ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுடைய விண்வெளி ஆராய்ச்சி நிலையமான இஸ்ரோ விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்புறதா சொல்லியிருக்கு. அது பற்றின விஷயங்களை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளை இன்னமும் ஆச்சரியத்தில் உள்ளாக்குற ஒரு விஷயம்னா அது கண்டிப்பாக பிரபஞ்சமாக தான் இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு நொடிக்கும் பிரபஞ்சமானது ஒளியோட வேகத்தில் நீண்டுக்கிட்டே போகுதுன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஸ்பேஸுக்கு மனிதர்களை அனுப்புறதா இஸ்ரோவானது தெரிவிச்சிருக்கு. இதுக்கு தேவையான ரோவரை சென்னையில் இருக்க ஒரு கம்பெனியானது உருவாக்கியிருக்கு. இது வரைக்கும் எத்தனை பேர் ஸ்பேஸுக்கு போயிட்டு வந்திருந்தாலும் இந்தியாவை சேர்ந்த கல்பனா சாவ்லாவே ஸ்பேஸ்லேருந்து வரும்போது ராக்கெட் வெடிச்சு இறந்துருக்காங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஸ்பேஸுக்கு இந்தியாவானது 4 பேர் கொண்ட குழுவை அனுப்புது. இது மட்டும் வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா மனிதர்கள் ஸ்பேஸுக்கு போயிட்டு வர்றது கொஞ்சம் சகஜமான விஷயமாவே மாறிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. அதே சமயம் இஸ்ரோவும் உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.